ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் சுத்தமாக இருப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். சுத்தமாக இருப்பது என்பது பற்றிய விழிப்புணர்வு நமக்கு கொரோனா காலத்திலேயே அனைவரும் கட்டாயமாக கற்க வேண்டிய ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியை குலைக்க ஐம்புலன்களை தாக்கி இருக்கக்கூடிய கிருமிகளை நாம் பார்த்திருக்கிறோமா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஐம்புலன்களையும் தாக்கி தூய்மை இல்லாமல் வைத்திருப்பதை நாம் உணர்ந்திருக்கிறோமா? அசுத்த பார்வை, அசுத்த பேச்சு, அசுத்த விஷயங்களை கேட்பது போன்ற பல விஷயங்களில் நாம் ஐம்புலன்களும் கிருமிகளால் தாக்கப்பட்டிருப்பதை நாம் உணர வேண்டும். இன்று அசுத்த விஷயங்களை கேட்காமல் சுத்தமாக இருக்க நாம் 2-3 விஷயங்களை பார்க்கலாம். அதாவது என்னை பற்றி கிண்டல் செய்யலாம், என்னுடைய பலகீனத்தை சுட்டு காட்டலாம். இது கூட வெளியிலிருந்து வரக்கூடிய ஒரு கிருமி. இதனால் என் காது அசுத்தமடைந்து நான் நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கான ஒரு நிலை ஏற்படும். இதை 10 அடி தூரத்திலேயே நாம் நிறுத்த வேண்டாமா? இதற்கு நாம் ஹேண்ட் வாஷ் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்? இதற்கு முதலில் தன்னை பற்றிய உயர்ந்த எண்ணத்தை, தன்னம்பிக்கை நிறைந்த எண்ணத்தை வைக்க வேண்டும். விமர்சனங்கள் நிறைய வரத்தான் வரும். ஆனால் அது நம்மை முன்னேற வைக்கும் ஏணிப்படிகள் என்று நினைக்கணும். இப்படி சில கிருமிகளை நாம் தடுக்க வேண்டும். பின்னாடியே இன்னொரு கிருமிகள் வருகிறது. அதாவது என்னன்னா, அடுத்தவர் தவறுகள் கூட உங்கள் காதிற்கு வரும். இப்பொழுது அதை பார்த்து நாம் அதையே நினைத்து நம்முடைய நிம்மதியை குலைக்க வேண்டி வரும். இப்பொழுது நாம் எந்த ஹேண்ட் வாஷை பயன்படுத்தணும்? ஒவ்வொருவரும் தன்னுடைய நாடக பாத்திரத்தை நடிக்கிறார்கள் என்று புரிந்து அதை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிட வேண்டும். அதே சமயம் அதில் கூற ஒரு நல்லது இருக்கிறது. அவருடைய அந்த தவறான நடிப்பால் நாம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று வந்த ஒரு எச்சரிக்கையாக கூட அதை நாம் எடுக்கலாம். முடிந்தவரை நம் காதுகளுக்கு தூய்மையான விஷயங்களை கேட்கும்படி பழக்கப்படுத்தி கொண்டாலே ஆத்மா சக்திசாலியாக மாறும். ஓம் சாந்தி.